அஞ்சலி மகேஷ் சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தியா அழைச்சிட்டு இங்கே போய் பார்க்குறாங்க. இந்த மாதிரி தியா கால் வந்து சரியாகணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழைச்சிட்டு போய் காட்டுறாங்க. அங்கே உட்காந்துட்டு இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தியாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சரியாகணும்னா மேற்கொண்டு வந்து டெய்லி வந்து கொஞ்சம் செலவு பண்ணணும் மாதம் மாதம், அப்போ தான் அவள் வந்து மற்றவங்க மாதிரி சீக்கிரமாக எந்திரிச்சு ஓட முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல எவ்வளோ கொஞ்சம் அதிகமாகுமா அப்படின்னு கேட்டப்ப ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாதத்துக்கு வந்து ஒரு அறுபதாயிரரூபா கிட்டக்க வந்து செலவு அதிகமாகும் அப்படின்னு சொன்னோன்னா, என்ன அவ்வளோ காசா, சரி எப்படியாவது ரெடி பண்ணிடுறோம், பொண்ணு வந்து நல்லபடியாக வந்து எந்திரிச்சு ஓடணும்ல, அதுக்காக வந்து ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கவலையோடு வந்து வராங்க. அம்மா என்னம்மா பண்ணுறது, இப்போ வேறு நான் வேறு வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கேன், நானே வீட்டில் சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் துளசி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ ஏம்மா கவலைப்படுற, அதான் வந்து உன் அண்ணன் ரகு இருக்கான், வீட்டில் எல்லோரும் இருக்காங்கல்ல, எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து போட்டு எப்படியாவது வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணெல்லாம் தர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல கேட்டு பார்ப்போம், கேட்டு கேட்குறதுக்கு முன்னாடி எதுவுமே முடிவு பண்ணக்கூடாதுமா, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்தோடனே சிவராமன், லக்ஷ்மி எல்லோரும் கே ரகு எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் முருகனும் கீழே தரையில் உட்காந்துட்டு அப்படியே என்ன பேசுகிறாங்கங்கிறத வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்வையால். அந்த அப்போ தான் வந்து இந்த மாதிரி, அம்மா என்னாச்சு இன்றைக்கி போனீங்களே என்ன செலவாச்சு அப்படின்னு கேட்டவ, இல்லை மாதம் மாதம் இன்னும் எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்களா அப்படின்னு கரெக்டாக ரகு கேட்டோன்னே அப்போ தான் சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரி பண்ணிடலாம், என்ன மாதத்துக்கு வந்து ஒரு அறுபதாயிரரூபா கிட்டக்க வந்து ஆகும், அப்போ தான் வந்து தியா பாப்பா சீக்கிரமாக எழுந்துச்சி ஓடலாம் மற்றவங்க மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் வாஸ்தவம் தான்மா, ஆனால் நம்மக்கிட்ட வந்து அவ்வளோ காசுக்கு எங்கேம்மா போகிறது அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு தான் அப்பயே வந்து அவளை பார்த்துக்கிறதுக்காக மாதம் மாதம் காசு வாங்கிடலாம்னு சொன்னால் நீங்கள் வந்து எதுவும் வேணாம் சொத்தும் வேணான்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இப்போ என்னடான்னா வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் நம்ம தடுமாற சொல்கிறீங்களே, இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கரெக்டாக ரகு வந்து கேட்குறவங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் இந்த பக்கம் லக்ஷ்மி வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா நம்மளால் வந்து எல்லோரும் சேர்ந்து தான், அப்படிலாம் சொல்லக்கூடாது ரகு, நம்மளை நம்பி இருக்கால்ல தியா, அதுக்காகவாவது நம்ம எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டோம்னா ஈஸியாக வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ, என்னால் முடியாது, நீங்கள் என்னமோ இஷ்டத்துக்கு பண்ணுங்கள், என்னால் முடி முடிஞ்சதை தரேன் கொஞ்சோண்டு, அவ்வளோதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போகணும். சரி ஒன்றும் கவலைப்படாத எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தலையை தடவி கொடுத்துக்கிட்டு இந்த பக்கம் துளசிக்கு வந்து சிவராமன் வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து விடியுது. விடிஞ்சோன்னா அந்த மாதிரி சாமிக்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க துளசி வந்து, எங்கேம்மா கிளம்பிட்ட அப்படிங்கிறப்ப, இல்லை இதுக்கப்புறமும் வந்து தியாக்காக வந்து உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, நான் கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணணும், அப்போ நான் வந்து போய் தேடி பார்க்குறேன், என்னால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதை நான் செஞ்சு பார்க்குறேன், அப்போ தான் வந்து நானும் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப முருகன் வந்து இந்த பக்கம் வராங்க. வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, நானும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், உனக்கு என்னால் முடிஞ்ச பங்கு நானும் தருவேன் தியாக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ சொன்னதே போதும்ண்ணா, உன்னால் முடிஞ்சதை கொடு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னப்ப, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நிச்சயமாக வந்து எல்லாமே வந்து கிடைக்கும், நீ வந்து நல்லா இருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நம்பிக்கை கொடுக்குற மாதிரியே வந்து இந்த பக்கம் முருகன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து கவின் வந்து இந்த பக்கம் வீட்டில் வந்து அவ எதுவுமே பேசாமல் வந்து இஷ்டத்துக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து அவங்க அப்பா வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க, இவன் இப்படியே சுற்றிட்டு இருக்கிறது வந்து சரியாக படாது, இவனுக்கு முதல்ல வந்து நம்ம கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் எல்லா பிரச்சனையும் வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து கவினோட ஜாதகத்தை வாங்கி இந்த பக்கம் வந்து கவினுக்கு வந்து பொண்ணு பார்க்குறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. கவினுக்கு வந்து இதை பற்றின ஒரு விஷயங்கள் எதுவுமே தெரியாது. அவங்க அம்மா வந்து எப்படியாவது நம்ம பையனோட மனசை மாற்றணும், அவனை வாழ்க்கையில் வந்து இப்படி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதோட முடியுது.